இன்று கந்த சஷ்டியினுடைய மூன்றாவது நாள். பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் இந்த சுப்பிரமணிய கவசத்தை கூறிதான் முருகப்பெருமானை நேரில் தரிசனம் பெற்றார் என்பதாக பலஸ்ருதியை கொண்ட குமார கவசத்தையும், மேலும் முழு கந்த புராணத்தை இரண்டே நிமிடத்தில் நமக்கு படித்த பலனை தரக்கூடிய குமாரஸ்தவத்தையும் தான் இப்போ நம்ம பாராயணம் செய்ய போகிறோம். இந்த கந்த சஷ்டி முடிவதற்குள் ஒரு முறையாவது நாம் மனமுருகி பாராயணம் செய்ய வேண்டும். முடியாதவர்கள் கேட்க வேண்டும். நம்மளுடைய எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பான். முதல்ல சண்முக கவசத்தை பாராயணம் செய்யலாம். அண்டமாய் அவனியாகி அரியுணா பொருளது ஆகி தொண்டர்கள் குருவுமாகி துகள் அரு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசன் ஆன தின் திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க ஆதியாம் கையிலைச் செல்வன் அணிநெற்றி தன்னை காக்க தாதவிழ் கடம்பந்தாரான் தானிரு நுதலை காக்க சோதியாம் தணிகை ஈசன் துரிசு இலா விழியை காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க வாயை முருகவேல் காக்க நாப்பல் முழுதும் நல்குமரன் காக்க துரிச அருகதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுரு தோல்விலாவும் திருமகள் மருகன் காக்க ஆசிலா மார்பைராறு ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சி கோன் காக்க உறுதியாய் முன்கை தன்னை உமையில மதலை காக்க தருகன் ஏறிடவே என் கைதளத்தை மாமருகன் காக்க புறம் கையை அயிலோன் காக்க பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்குமால் மருகன் காக்க பின் முதுகை சேய் காக்க ஊன்னிறை வயிற்றை மஞ்ஞை ஊர்த்தியோன் காக்க வம்புதோல் நிமிர் சுரேசன் உந்திச் சுழியினை காக்க குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க பீஜ ஆணியை கந்தன் காக்க ஆறுமுகன் குதத்தை காக்க எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க. அம்சகணம் ஓர் இரண்டும் அரன்மகன் காக்க காக்க. விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடித் தொடையை காக்க. செஞ்சரண நேச ஆசான் திமிரு முன் தொடையை காக்க. ஏரகத்தேவன் என்றால் இருமுழங்காலும் காக்க. சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க. நேருடை பரடு இரண்டும் நிகழ் பரங்கிரியன் காக்க. சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க. ஐயுரு மலையன் பாதத்து அமர் பத்து விரலும் காக்க. பையுரு பழனிநாத பரன் அகங்காலை காக்க. மெய்யுடன் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க. தெய்வ நாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க. ஒளியழ உரத்த சத்த தொடுவரு பூத பிரேதம் பழிகொள் இராக்கதப்பே பலகணத்து எவை ஆனாலும் கிளிகொல எனைவேல் காக்க. கெடுபரச் செய்யும் சூன்யம் வழியுள மந்திரதந்திரம் வருந்திடாது அயில்வேல் காக்க. ஓங்கிய சீற்றமே கொண்டு உவணிவில்வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடிபரசு ஈட்டியாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க. அவ்விய முலர் ஊன் உண்போர் அசடர் பேய் அரக்கர் புள்ளர் தெய்வர்கள் எவர் ஆனாலும் திடமுடன் இணைமல் கட்ட தவ்வியே வருவாராயின் சராசரம் எல்லாம் புறக்கும் கவுடைச் சூரசண்டன் கை அயில் காக்க காக்க. கடுவிடப் பாந்தல் சிங்கம் கரடிநாய் புலிமாயானை கொடிய கோணாய்க் குரங்கு கோலமார்ச்சாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நான் இடர் பட்டிடாமல் ஷடுதியில் வடிவேல் காக்க. சாணவி முளைவேல் காக்க. ஞகரமே போல் தழீயி ஞானவேல் காக்க. வன்புல் சிகரித்தேல் நண்டு காளி செய்யன் ஏறு ஆளபள்ளி நகமுடை ஓந்தி பூரான் நலிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையால் எர் ஓர் ஊறு இலாது ஐவேல் காக்க. சளத்தில் உய்வன் மீனயிறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர்தரற்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவ்வேளை பலத்துடன் இருந்து காக்க.
பாவகி கூர்வேல் காக்க ஞமளியம் பரியன் கைவேல் நவக்கிரகக்கோள் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூளை ஆக்கிரான ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ணரோகம் எமை அணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க டமருகத்து அடிபோல் நைக்கும் தலையிடி கண்டமாலை குமுருவிப் புருதி குன்மம் குடல்வழி ஈழை காசம் நிமிரொணாதிருந்தும் வெட்டை நீர் பிரேமேகம் எல்லாம் எமை அடையாமலே குன்று எரிந்தவன் கைவேல் காக்க இணக்கம் இல்லாத பித்த எரிவுமா சுரங்கள் கை கால் முனக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவின் முளை தீமந்தம் ஷணத்திலே கொள்ளும் சல்லி சாலம் வென்றறையும் இந்த பிணிக்குளம் எனை ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க தவணமா ரோகம் வாதம் சயித்தியம் அரோக சம்மை சுவரவே செய்யும் மூல சூடிலைப்பு உரற்று விக்கல் அவதிசை பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூளை எவையும் என்னிடத்தை தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க நமைப்புரு கிரந்தி வீக்கம் நணுகிடுப்பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் உருவழிப்போடு எழுபுடை பகந்தராதி இமை பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க பள்ளது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனி யமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்த்தி மீதும் விண்ணிலும் பிளத்தின் உள்ளும் வேறு எந்த இடத்தும் என்னை நன்னி வந்த அருள் ஆர்ச்சஷ்டி நாதன்வேல் காக்க காக்க எகரமே போல் சூழ் ஏந்தும் நரும்புயன் வேல் முன் காக்க அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க சகரமோடு ஆறும் ஆனோன் தன்கை வேல் நடுவில் காக்க சிகரமின் தேவமோழி திகழ் ஐவேல் வேல் திகழ் ஐவேல் கீழ்வேல் காக்க திகழ் ஐவேல் கீழ்மேல் காக்க ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க அங்கி விஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகலுடை கரவேல் காக்க லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழ்யனை நிருதி திக்கில் நிலை பெறக் காக்க மேற்கில் இகல் அயில் காக்க வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க வடதிசை தன்னில் ஈசன் மகன் அருள் திருவேல் காக்க விடையுடை ஈசன் திக்கில் வேதபோதகன் வேல் காக்க நடைக்கையில் இருக்கும் ஞான்றும் நவில்கையில் நிமிர்கையில் கிடக்கையில் தூங்குஞான்றும் கிரிதுளை துளவேல் காக்க இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார்க்கை வேல் வழங்கும் நல் ஊன் உன் போதும் மால்விளையாட்டின் போதும் பழஞ்சுடர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்ச அடக்கும் போதும் செழும் குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர் ஆறுமுகச் சிவன்தான் வந்தனை காக்க காக்க ஒளி எழு காலை முன்கில் ஓம் சிவ சாமி காக்க தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க இறகுடை கோழித்தோகைக்கு இறை முன் இராவில் காக்க திரளுடை சூர்பகைத்தே திகழ்பின் இராவில் காக்க நறுவு சேர்த்தாழ்ச்சிலம்பன் நடுநிசித்தன்னில் காக்க மறை தொழு குழகன்யம் கோன் மாறாது காக்க காக்க இனம் எனத் தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டந்தன்னில் சரவண பவனார் காக்க நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே. ஓம் ஷண்முகபதயே நமோ நமஹ. ஓம் ஷண்மதபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்க்ரீவபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்க்ரீட்டபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்கோணபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்கோசபதயே நமோ நமஹ. ஓம் நவநிதிபதயே நமோ நமஹ. ஓம் சுபநிதிபதயே நமோ நமஹ. ஓம் நரபதிபதயே நமோ நமஹ. ஓம் சுரபதிபதயே நமோ நமஹ. ஓம் நடச்சிவபதயே நமோ நமஹ. ஓம் ஷடக்ஷரபதயே நமோ நமஹ.
ஓம் கவிராஜபதயே நமோ நமஹ. ஓம் தபராஜபதயே நமோ நமஹ. ஓம் இகபரபதயே நமோ நமஹ. ஓம் புகழ் முனிபதயே நமோ நமஹ. ஓம் ஜய ஜயபதயே நமோ நமஹ. ஓம் நய நயபதயே நமோ நமஹ. ஓம் மஞ்சுளபதயே நமோ நமஹ. ஓம் குஞ்சரிபதயே நமோ நமஹ. ஓம் வள்ளீபதயே நமோ நமஹ. ஓம் மல்லபதயே நமோ நமஹ. ஓம் அஸ்திரபதயே நமோ நமஹ. ஓம் சஸ்திரபதயே நமோ நமஹ. ஓம் சஷ்டிபதயே நமோ நமஹ. ஓம் இஷ்டிபதயே நமோ நமஹ. ஓம் அபேதபதயே நமோ நமஹ. ஓம் சுபோதபதயே நமோ நமஹ. ஓம் வியூகபதயே நமோ நமஹ. ஓம் மயூரபதயே நமோ நமஹ. ஓம் பூதபதயே நமோ நமஹ. ஓம் வேதபதயே நமோ நமஹ. ஓம் புராணபதயே நமோ நமஹ. ஓம் பிராணபதயே நமோ நமஹ. ஓம் பக்தபதயே நமோ நமஹ. ஓம் முக்தபதயே நமோ நமஹ. ஓம் அகாரபதயே நமோ நமஹ. ஓம் உகாரபதயே நமோ நமஹ. ஓம் மகாரபதயே நமோ நமஹ. ஓம் விகாசபதயே நமோ நமஹ. ஓம் ஆதிபதயே நமோ நமஹ. ஓம் பூதிபதயே நமோ நமஹ. ஓம் அமாரபதயே நமோ நமஹ. ஓம் குமாரபதயே நமோ நமஹ. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.